ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இல்லம் யாரோடது அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடையது. இந்த இல்லத்தில் தான் அவர் பிறந்து வளர்ந்த இடம். இந்த இல்லத்தை அப்படியே பழமை மாறாமல் பாதுகாப்பாக பாதுகாத்துட்டு வர்றாங்க. போட்டிருக்காங்கல்ல, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய இல்லம் நினைவாலயம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதவு பாருங்கள், நிலைக்கதவு. இது அப்படியே அந்த பழமை மாறாமல் அதே சமயத்தில் அதுக்கு எதுவும் சேதம் வராமையும் பாதுகாப்பாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெயிண்ட்லாம் பண்ணி நல்லா கொஞ்சம் புதுசாக இருக்க மாதிரி நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. அது மாதிரி நிறைய சாமி படங்கள், எல்லா படங்களையும் வச்சுருக்காங்க. நேராக இருக்கக்கூடிய இந்த அறை வந்து வள்ளலார் இல்லம் சொல்லி வச்சுருக்காங்க. இதை பேரே வள்ளலார் இல்லம் தான். அவர் கடைசியில் நம்ம முத்துராமலிங்க தேவரை அவர்கள் இறந்த பின்னாடி அடக்கம் செய்ததும் வள்ளலார் முறைப்படி அமர்ந்த நிலையில் பண்ணினாங்க. அது வள்ளலாரோட இல்லம். சுற்றி மற்ற அறைகள் இருக்குது. இங்கே வந்து இந்த முற்றத்தில் முழுவதும் எல்லாம் நிறைய சாமி படங்கள், முருகன் படம் வச்சு, அதே மாதிரி வள்ளலார் படம் வச்சு, அங்கேயே முத்துராமலிங்க தேவர் ஐயா சிலையும் இருக்குது. பக்கத்தில் ரெண்டு பெரிய குத்து விளக்கு வச்சு நல்லா பூஜை பண்ணுறாங்க. இது பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் ஒரு ஆன்மீகவாதி மட்டும் அல்ல, ஆன்மீகவாதியோடு சேர்ந்து எல்லா மக்களும் ஒன்று என்று நினைத்தவர். அதனால் அவரையும் தெய்வமாக நினைக்கிறது கரெக்டு. அவரை வழிபடுறவங்களுக்கு, அவரை பின்பற்றவங்களுக்கு, அவர் மீது அன்பு கொண்டவர்களுக்கு எல்லாருக்கும் இது ரொம்பவே பிடித்த விஷயமா இருக்கும். உண்மையிலேயே நமக்கு வந்து ஒரு கள வீரராக, போராட்ட கள வீரராக, அதே சமயத்தில் ஆன்மீகவாதியாக இந்த சமூகத்துக்காக உழைத்த ஒரு மாமனிதர். அவரை வழிபடுறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம அந்த இல்லத்தை சுற்றி வந்து எல்லா கதவுகள்லாம் பாருங்களேன், அப்படியே வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் சுற்றி நான் பார்த்தேன். இந்த முற்றத்துடைய வீடு, முற்றம் உள்ள வீடுன்ற போது காற்றோட்டம், வெளிச்சம் இதெல்லாம் இருக்கக்கூடியது. அந்த கால முறைப்படி கட்டிய வீடு, அதன்படியே பழமை மாறாமல் பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது அந்த குட்டி குட்டியாக அலமாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 2 அலமாரி, 3 அறைகள், ஒரு வள்ளலார் அறை, இந்த மாதிரி நடுவில் ஒரு பெரிய முற்றம். இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு அப்படியே சுத்தமாகவும் அருமையாகவும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அங்கனே வந்து நம்ம இல்லத்துக்கு இவரோட இல்லத்துக்கு முன்னையே தான் அவரோட கோயிலும் வச்சு கும்பிட்றாங்க. வெளியில் அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் கலைக்கூடம் இப்போ புதுசாக நிறைய பெரிய கட்டடமாகலாம் இருக்குது. ஆனால் அவர் பிறந்து வளர்ந்த இல்லம் இந்த இல்லம், அந்த கோயில், இதெல்லாம் பார்க்குறது தான் முக்கியமானது. இந்த வீட்டு பாருங்கள், அந்த முற்றத்தில் எவ்வளோ அழகாக வெளிச்சம், அது நல்ல சூரிய ஒளி முழுவதும் படுற மாதிரி காற்றோட்டம் உள்ள இடமா இருக்குது. இதுக்கு முன்னே இருக்க இது கோயில். அவரோட இறந்த பிறகு வைத்து நம்ம வள்ளலார் முறைப்படி செய்த தகனம் செய்த இடம் கோயிலாக இன்றைக்கி வழிபட்டுக்கிட்டு வர்றாங்க முத்துராமலிங்க தேவர் அவர்களை. இந்த இடத்துல நான் சாமி கும்பிட்டுட்டு விபூதியெலாம் வாங்கிட்டு வந்தேன். அவருடைய பிறந்த தேதியிலேயே அந்த தகனம் செய்த அந்த இறந்த நாளும் அமைந்து இருக்கிறது. இந்த இடத்துல சுற்றி பார்த்திங்கன்னா நல்லா மரங்களோட இயற்கை சூழ அருமையாக இருந்தது. இங்கேயே பார்த்திங்கன்னா கலையரங்கமும் இருக்குது. நீங்கள் போனால் பார்த்துட்டு வாங்க.